வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா நம்மளை சுத்தி நடக்கிற நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய அறிவியலை பத்தி தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய இன்ஃபர்மேட்டிவான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவா ஒரு கல்லை தூக்கி தண்ணிலேயோ குளத்துலயோ வந்து போட்டா அந்த கல் வந்து மூழ்கிடும். ஆனா ஒரு சில கற்கள் மட்டும் மூழ்காம மிதக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன மாதிரியான கற்கள், அது மட்டும் எப்படி மிதக்குது சார்?
சொன்ன போல கற்களை தண்ணீரில் போட்டால் அவை உடனடியாக மூழ்கிவிடும். ஏனென்றால் தண்ணீரின் அடர்த்தியை விட கற்களின் அடர்த்தி அதிகம். ஆனால் குறிப்பிட்ட சில கற்கள், குறிப்பாக ஒரு ஃபேமஸான கல் பூமிஸ் ஸ்டோன், பூமிஸ் கல் அப்படிங்கிற எரிமலை கல், இது பொதுவாக தண்ணீரில் போட்டால் அது மிதக்கும். சரியா? அதுக்கான காரணங்களை பார்க்கலாம். பியூமிஸ் கல், இது எரிமலை கல் அப்படின்னு சொல்லலாம். எரிமலை வெடிப்பின் போது லாவா வெளியேறி பின் குளிர்ந்து உருவாகக்கூடிய கல் தான் இந்த பியூமிஸ் கல். இப்படி அதிக வெப்பத்துடன் வெளியே வந்த ஒரு கல் மிக வேகமாக குளிரும் போது அதற்குள் இருந்த வாயுக்கள் அவசரமாக வெளியேற முடியாமல் குமிழ்களாக உள்ளே தங்கிவிடுகின்றன. அது மட்டுமல்ல, இந்த பியூமிஸ் கற்களை உற்று நோக்கினால் ஆயிரக்கணக்கான சிறு துளைகள் இருப்பதை பார்க்கலாம். இந்த துளைகளுக்குள் காற்று நிரம்பி இருக்கும். இது பார்ப்பதற்கு ஒரு பஞ்சு போன்ற அமைப்பை கொடுக்கும். பியூமிஸ் கல்லின் பெரும் பகுதி காற்று நிரப்பப்பட்ட துவாரங்களை கொண்டிருப்பதால் அதன் அடர்த்தி நீரின் அடர்த்தியை விட குறைவு. தண்ணீரின் அடர்த்தி 1 gram per centimetre cube. Pumice கல்லின் அடர்த்தி 0.3 gram per centimetre cube. அதிலிருந்து அதிகபட்சம் 0.9 gram per centimetre cube. தண்ணீர் மீது போடப்படும் ஒரு பொருளின் அடர்த்தி தண்ணீரின் அடர்த்தியை விட குறைவாக இருந்தால் அது தண்ணீரில் மிதக்கும் என்ற ஆர்கிமிடிஸ் விதியின்படி பியூமிஸ் கல் மிதக்கிறது. அதே வேளையில் நீண்ட காலம் தண்ணீரில் இருந்தால் பியூமிஸ் கல்லின் துளைகளுக்குள் தண்ணீர் புகுந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அதனுடைய எடை அதிகரித்து தண்ணீருக்குள் மூழ்கிவிடும்.
ஃபைன் சார், கல் மிதக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத சொன்னீங்க. சார், அஸ்ட்ரானமில வந்து ப்ளூ ஷிஃப்ட் ரெட் ஷிஃப்ட் அப்படின்னு ஒன்று இருக்குன்ற கேள்விப்பட்டிருக்கோம். இதை பத்தியும் கொஞ்சம் தெளிவா தெரியும்.
விண்வெளியில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் அல்லது ஒரு கேலக்சி நம்மை நோக்கி வருகிறதா அல்லது நம்மிடமிருந்து விலகிச் செல்கிறதா என்பதை குறிக்கும் சொற்கள் தான் இந்த ப்ளூ ஷிஃப்ட், ரெட் ஷிஃப்ட். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ப்ளூ ஷிஃப்ட், ரெட் ஷிஃப்ட் என்பவை டாப்ளர் எஃபெக்ட், டாப்ளர் விளைவின் அடிப்படையில் விளக்கப்படுபவை. ஒரு ஒளியின் மூலத்துக்கும் அதை பார்க்கும் பார்வையாளருக்கும் இடையே உள்ள தூரம் மாறும்போது ஒளியின் அலைநீளம், வேவ்லென்த் மாறும் என்பதுதான் டாப்ளர் எஃபெக்ட், டாப்ளர் விளைவு. ஒளி நம்மை நோக்கி வரும்போது ஒளியின் அலைநீளம் நெருக்கமடைந்து ஒளியின் அலைநீளம் குறையும். ஒளி நம்மை விட்டு விலகிச் செல்லும்போது அலைகள் நீளமடைந்து ஒளியின் அலைநீளம் அதிகரிக்கும். இப்போ ரெட் ஷிஃப்ட் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். விண்வெளியில் உள்ள ஒரு பொருள் நம்மை விட்டு விலகிச் செல்லும் போது அதன் ஒளியின் அலைநீளம் கூடுகிறது. அதாவது விண்வெளியில் உள்ள பொருளின் நிறமாலையை நாம் ஆய்வு செய்யும் போது அந்த பொருள் சிவப்பு பகுதியை நோக்கி நகர்ந்திருந்தால் அந்த பொருள் நம்மை விட்டு விலகிச் செல்கிறது என்று அர்த்தம். ஒரு பொருளின் நிறமாலையை ஆய்வு செய்யும் போது அந்த பொருள் நீல நிறத்தை நோக்கி நகர்ந்திருந்தால் அது நம்மை நோக்கி வருகிறது என்று அர்த்தம். விண்வெளி நிறமாலையை நாம் ஆய்வு செய்யும் போது பெரும்பாலான கேலக்சிஸ் ரெட் ஷிஃப்ட் ஆவதை கவனிக்க முடியும். இப்படி பெரும்பாலான கேலக்சிஸ் ரெட் ஷிஃப்ட் ஆகிறது அப்படிங்கிறது நம்முடைய பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டிருக்கிறது என்பதன் ஒரு அடையாளம். அதே வேளையில் நமக்கு அருகிலுள்ள கேலக்சியான ஆண்ட்ரோமிடா கேலக்சி நம்முடைய மில்கிவே கேலக்சியை நோக்கி வந்து கொண்டிருப்பதால் அது ப்ளூ ஷிஃப்ட் ஆகிறது. அந்த வகையில் ப்ளூ ஷிஃப்ட், ரெட் ஷிஃப்ட் ஆகிய இந்த நிற நகர்வுகள் விண்வெளியில் நகரும் பொருட்களின் திசை மற்றும் வேகத்தை கணக்கிட விண்வெளி ஆய்வாளர்களுக்கு உதவுகின்றன.
Fine sir. So அதே மாதிரி பூமியுடைய பாதுகாப்பு மண்டலம் தான் ஓசோன் லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஓசோன் லேயர் வந்து எப்படி அந்த யூவி ரேஸை பூமியில படாம பாதுகாக்குது? இந்த ஓசோன் லேயர் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
பூமியின் வளிமண்டலத்தில் சுமார் 15 முதல் 35 கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள ஒரு மெல்லிய அடுக்கு தான் இந்த ஓசோன் லேயர். இந்த ஓசோன் லேயரில் ஓசோன் வாயு O3 அதிகமாக காணப்படுகிறது. சூரியனிலிருந்து வரும் புற ஊதாக்கதிர்களை UV race தடுத்து இந்த ஓசோன் லேயர் பூமிக்கு பெரும் பங்களிப்பு செய்கிறது. சூரியனிலிருந்து வரக்கூடிய UV race மூன்று வகைகளாக பிரிக்கலாம். அவை மூன்று வகையான தீங்குகளை செய்கின்றன. UVA race, இந்த UVA race பொறுத்தவரை குறைவான தீங்கிழைக்கக்கூடியவை. தோலில் ஊடுருவி வயதாவதை துரிதப்படுத்தக்கூடியவை இந்த UVA race. அடுத்து UVB race, இவை ஆபத்தானவை. தோல் புற்றுநோய், கண்புரை நோய், DNA சேதம் போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடியவை தான் இந்த UVB race. அடுத்து UVC race, இவை மிகவும் ஆபத்தானவையாக கருதப்படுகின்றன. இந்த ஆபத்தான புற ஊதா கதிர்களை ஓசோன் லேயர் எப்படி தடுக்கிறது? ஓசோன் அடுக்கில் உள்ள ஓசோன் மூலக்கூறு O3, இந்த மூலக்கூறு என்ன செய்யுதுன்னு சொன்னால் உயர் ஆற்றல் கொண்ட புற ஊதா கதிர்களை, குறிப்பாக UVB, UVC கதிர்களை எல்லாம் உறிஞ்சி சிதறடித்து விடுகிறது. அதாவது புற ஊதா கதிர்களை ஆக்சிஜன் மூலக்கூறு மற்றும் ஆக்சிஜன் அணுக்களாக பிரித்து விடுகிறது. ஓசோன் லேயரின் இந்த உறிஞ்சுதல் செயல்முறையின் போது சூரியனிலிருந்து வரும் புற ஊதா கதிர்கள் உறிஞ்சப்பட்டு அவற்றின் ஆற்றல் வெப்பமாக மாற்றப்படுகிறது. இந்த ஆபத்தான புற ஊதா கதிர்கள் பூமியின் மீது படாதவாறு ஓசோன் படலம் தடுத்து நிறுத்துகிறது. மனித நடவடிக்கைகளால் உருவாகும் CFC வாயுக்கள் போன்றவை ஓசோன் படலத்தில் துளையை ஏற்படுத்துவதாக கவலை உருவாகி இருக்கிறது. ஓசோன் படலத்தில் துளை ஏற்படுத்தக்கூடிய மனித நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று சூழலியலாளர்கள் உலகெங்கும் குரல் எழுப்பி வருகிறார்கள்.
ஃபைன் சார், கொஞ்சம் வருடத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாங்க ஓசோன் லேயர்ல வந்து ஓட்டையே விழுந்துருச்சு அப்படின்ட்டு. பட் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்றைய எபிசோடுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. Thank you so much sir.
நன்றி சார்.